வணக்கம் நண்பர்களே, நம்முடைய எதிரிகளை வந்து துடிக்க துடிக்க எப்படி அழிக்கிறது, இந்த முறையை வந்து நீங்கள் ஒருவருக்கு செய்துட்டால் மிகவும் கொடூரமாக நோய்வாய்ப்பட்டு அவங்க இறந்துடுவாங்க. ஏன்னா இது செய்தால் பயங்கரமான பிரச்சனை ஏற்படும். இது வந்து நான் சொன்னது வந்து ஒரு சிறிதளவு மட்டும்தான், இனி நிறைய பிரச்சனைகள் வரும். அது வந்து சொல்கிறது டைம் பத்தாது. இதற்கு வந்து தேள் ஒரு 20 தேள் பிடிச்சிக்கணும், செய்யான் ஒன்று பிடிச்சிக்கணும், சரிங்களா? இது அனைத்தும் நீங்கள் பிடிச்சி ஒரு பானைக்குள்ளே போடுங்க. பிறகு ஒரு 3 இன்ச்சில் கம்பி, ஒரு 4 கம்பி 5 கம்பி அது உள்ள போட்டுருங்க. போட்டு நல்லா கட்டிடுங்க. ஒரு 3 நாள் கழித்து அந்த கம்பியை எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு எதிரி வந்து அவன் யூரினுக்கு இடத்துலையோ அல்லது மலங்கழிக்கிற இடத்துலையோ இந்த கம்பியை வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அவன் வந்து மிகவும் நோய்வாய்ப்பட்டு ஒவ்வொரு நாளும் துடிக்க துடிக்க இறந்து போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு மந்திரங்குது. இந்த மந்திரம் வந்து நான் சொல்லலை. ஏன்னா இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டா யார் வேணாலும் அந்த காரியத்தை நம்ம செஞ்சிடலாம். யாரும் வந்து தவறான காரியம் செய்யாதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா தவறான காரியம் செய்தால் இப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு கெடுக்கிறோம் அப்படின்னோம்னா அதில் வர பிரச்சனைகள் வந்து நமக்கு வெளியே வர தெரியணும், சரிங்களா? ஒரு கெடுதல் வேலை செஞ்சால் நிறைய பிரச்சனை வரும். அதுலேருந்து நமக்கு வெளியே வர தெரியணும். அப்போனா மட்டும்தான் அந்த காரியம் வந்து செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. கெட்ட வேலை செய்கிறதா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செய்து கொடுக்குறேன். நீங்கள் செய்து மாட்டிக்காதீங்க. நல்ல வேலை இருந்தால் நீங்களே செய்யுங்க. மாந்திரீகத்தில் வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். எந்த டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். நன்றிங்க.